வணக்கம், நான் தான் உங்கள் சாரதா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வெஸ்ட்டுங்க, சப்ஸ்கிரைபரே வர மாட்டேங்கிறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் இதெல்லாம் பண்ணாதானேங்க எனக்கு பயங்கர மோட்டிவேட்டடாக இருக்கும். சரி, சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன், நம்பிக்கிட்டே ஓடுறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, என்கிட்ட இருக்க ஒரு உண்டியலை உடைக்க போகிறேங்க. ஏன்னா அது நிறைஞ்சிருச்சு. நான் சின்ன உண்டியலாக வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் இந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாதுன்னு நான் கற்றுக்கிட்டேன். ரவுண்ட் ஷேப்பில் வாங்கணும், டிசைன் அழகுக்காக வாங்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இந்த உண்டியல் எதுக்காக இப்போ உடைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சிக்காக தான். ஆனால் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க. 6 மந்த்ஸ் சேவிங்ஸ்லேயே வந்து ஓரளவுக்கு அமௌண்ட்டு எனக்கு வந்திருக்கு. ஆனால் அதில் இன்னொரு விஷயமும் கற்றுக்கிட்டேன். 10 ரூபாய் 20 ரூபாய் நோட்டெல்லாம் அதில் போட்டு நிறச்சிடக்கூடாது. நம்ம வந்து 500 ரூபாய் தாளாக வந்து மேக்ஸிமம் போட பார்க்கணும். 10 ரூபா 20 ரூபா சில்லறையெல்லாம் நம்ம செலவுக்கு யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் கற்றுக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க எனக்கு மோட்டிவேட்டடாக நான் ஓடுறதுக்கு எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும்.